ஐயா, இவர் சொல்றது கருத்து கிடையாது. நான் தான் இந்த ஏரியா டிசி. இது தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க.
திமுக அரசு, திமுக அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணா பல்கலைக்கழகத்துல பலாத்காரம் செய்யப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக குற்றவாளிகளுக்கு எதிராக தப்பி சென்ற குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும், அந்த குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காட்டமான கண்டன அறிக்கையும் விட்டிருந்தாரு. அறிக்கை விட்டதோடு மட்டும் நின்று விடாமல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இன்று 11 மணி அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்பு நடத்துவதற்காக குழுமியிருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை 11 மணிக்கு முன்பாவே நீங்க வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக இந்த விடியா மூஞ்சி அரசினுடைய காவல்துறை வலுக்கட்டாயமாக அவர்களை கைது செய்து இன்றைக்கு சிறைப்படுத்தி இருக்கிறது. இந்த காவல்துறையினருக்கும் ஆளும் அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களுக்கும் நாங்கள் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பெண்களுடைய பாதுகாப்பிற்கும் சேர்த்துதான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் போராடி இருக்கிறான். அவனை நீங்க இன்னைக்கு வலுக்கட்டாயமாக கைது பண்ணிருக்கீங்க. போராட்டம் பண்றவனை கைது பண்றீங்க. எதற்காக போராட்டம் பண்றாம? இந்த தமிழக மக்களுடைய பாதுகாப்பிற்காக, இங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்புக்காக தான் அவன் போராடினான். ஆனால் போதை மருந்து விற்பவன், கஞ்சா விற்பவன், ஹெராயின் விற்பவன், கஞ்சா குடிச்சிட்டு அடுத்தவங்களை வெட்டுறவன், பொம்பளை பொறுக்கி பயலுங்க, ரவுடி பொறுக்கி பயலுங்க, இவங்களெல்லாம் கைது பண்றதுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு துப்பு கிடையாது. இதையெல்லாம் ஏன் நடக்குதுன்னு கேள்வி கேட்டு எவனாவது ட்விட்டர்ல பேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டானா அவனை வீடு தேடி போய் அரெஸ்ட் பண்றது, வீட்டு செவுரேறி போய் குதிச்சு அரெஸ்ட் பண்றது, சின்னவரை எவனாவது விமர்சிச்சுட்டானாக்க அவனை கொண்டு போய் சிறையில வச்சு அடைக்கிறது, விவசாயிகள் யாராவது போராடினாக்க அவங்க மீது குண்டர் சட்டம் பாய வைக்கிறது, இதுதான் இந்த விடியா முஞ்சி கேடுகட்ட அரசினுடைய லட்சணம். இங்க மக்கள் பிரச்சனைக்காக போராடுவனை கைது செய்து மக்கள் பிரச்சனைக்காக யாரும் போராடக்கூடாது, ஜனநாயக குரலை ஒடுக்கக்கூடிய வேலையை இந்த திராவிட முன்னேற்ற தீய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு போராட்டம் செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை எதற்காக வலுக்கட்டாயமாக கைது செய்யணும்? அவர்கள் போராட்டம் 11 மணிக்கு அறிவிச்சிருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு முன்கூட்டியே வரக்கூடாதா? கரெக்டா 11 மணிக்கு தான் அங்க வந்து நிக்கணுமா? 11 மணிக்கு தான் அங்க போராட்டத்தை ஆரம்பிக்கணுமா? அப்ப முன்கூட்டியே வந்த தொண்டர்கள் போராட்டம் பெரிதாகிடக் கூடாதுன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைத்து தொண்டர்களையுமே வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றி இந்த காவல்துறை கைது செய்திருக்கிறது. அப்ப இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிற ரவுடிகள், பொறுக்கி புறம்போக்குகளை கைது பண்ண துப்பில்லாத இந்த காவல்துறை, துப்பில்லாத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, மக்களுக்காக போராட்ட களத்திற்கு வந்த, மக்களுடைய பாதுகாப்புக்காக போராட்ட களத்திற்கு வந்த இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை கைது செய்கிறது என்றால் இந்த அரசு யாருக்கானது? மக்களுக்கானதா இல்ல ரவுடிகளுக்கானதா?
நீங்க மக்களுக்கான அரசாக இருந்திருந்தால் இத்தகைய நடவடிக்கையை நீங்கள் மேற்கொண்டிருப்பீங்களா? இது ஜனநாயக நடவடிக்கை தானே. போராட்டம் செய்வதற்கு இந்திய அரசியலமைப்பு சாசனம் உரிமை வழங்குதில்ல. யாருக்காவது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வண்ணம் இங்க போராட்டத்தை நடத்தினாங்களா? அப்ப போராட்டம் நடத்துவதற்கு முன்கூட்டியே எதற்காக இந்த காவல்துறை கைது செய்யணும்? அப்படி என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் உருவாக்கிட்டாங்க? மக்கள் பிரச்சனைக்காக தானே இன்னைக்கு களத்துல வந்து போராடுறாங்க. அப்போ ரவுடிகளை எல்லாம் காப்பாத்தி விட்டுட்டு அவனுங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாம விட்டுட்டு இன்னைக்கு மாட்டின அந்த ஞானசேகரன் கிட்டத்தட்ட 15 வழக்கு அவன் மீது தொடர்ச்சியா இருக்கு. ஏற்கனவே 2011 ஒரு பாலியல் வழக்குல இவன் மாட்டி இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் உரிய தண்டனை இந்த காவல்துறை வழங்கி கொடுத்திருந்தாக்க, இவரை தொடர் கண்காணிப்புல வச்சிருந்தாக்க இந்த பிரச்சனை இன்னைக்கு வந்திருக்குமா? அப்ப இவனை போன்ற பொறுக்கிகள் எல்லாம் நடமாட விட்டுட்டு மக்களுக்காக போராட்ட காலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை கைது பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? பொதுமக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு யாருக்காக வேலை செய்கிறது? மக்களுக்காக வேலை செய்கிறதா இல்ல ரவுடிகளுக்காக வேலை செய்கிறதா என்று இந்த தமிழக மக்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் விரைவில் உங்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள். தமிழ்நாட்டில் ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும் என்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. கைது செய்யப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவரையுமே எந்தவித வழக்கும் பதிவு செய்யாமல் அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். ஏன்னா அவர்கள் மக்களுக்காக போராடியவர்கள், மக்களுடைய பாதுகாப்புக்காக போராடியவர்கள். கைது பண்ண காவல்துறையினர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான பாதுகாப்புக்கும் சேர்த்துதான் அவர்கள் போராடி இருக்கிறார்கள் என்பதை காவல்துறையினர் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி.